பல இடங்கள்லயுமே வந்து இந்த ஏரிகளை தூர்வாரணும், அதே மாதிரி
அதெல்லாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் அரசு செய்யாது, செய்யலை. இப்போ நமக்கு காலநிலை மாற்றத்தால் நம்ம இருக்கிற ஒரு பேரிடர், நமக்கு பருவமழைன்னு ஒன்றும் கிடையாது, அதை மறந்துடுங்க. பெருமழை புயல் மழை தான், புரியுதா உங்களுக்கு? அது வந்து அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கணும். நம்ம அழிவை நோக்கி நகருங்கிற புரிதலும் உணர்வுமே நமக்கு இல்லை. அப்படிங்கும்போது ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி தான், எப்போ மழை பெய்யும் எப்போ புயல் வரும்னு எவனுக்கும் தெரியாது.
உள்ளாட்சி அமைப்புகள் வந்து சரிவர செயல்படுறது இல்லை இந்த மழைக்காலங்கள்ல அப்படின்ற ஒரு கருத்தையும் குற்றச்சாட்டாங்க.
இப்போ அதை பேசிட்டு முடியாது. செயல்படலை இல்லை, உங்களுக்கு தெரியுது இல்லை, செயல்படலை. நீர்த்தேக்கங்களை தூர்வாரி பராமரிக்கலை, புதிய நீர்த்தேக்கங்களை உருவாக்கலை, இருக்கிற நீர்த்தேக்கங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுருச்சு. இதை எத்தனை வருஷத்துக்கு பேசுறது? ஆக்கிரமிப்பை இடிங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த நீதிமன்றம் எங்கே கட்டப்பட்டிருக்கு தம்பி? பல அரசு அலுவலகங்களே புரியுது உங்களுக்கு, ஏரி ஆக்கிரமிச்சு தான். பல விண்ணூர்தி நிலையங்களை ஏரி ஆக்கிரமிச்சு தான். அப்புறம் மக்களை ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னு பேசிட்டு இருந்தா எப்படி? சரிங்க, மகிழ்ச்சி.
பிரபாகரன் படத்தை பயன்படுத்தி.